நான் யாருக்கு வேலை செய்கிறேன்? Praise the Lord. நீங்கள் செய்கின்ற அனைத்து வேலைகளையும் மனிதருக்காக அல்ல, ஆண்டவருக்காகவே செய்கிறீர்கள் என உணர்ந்து உளமாறச் செய்யுங்கள். அதற்கு கைமாறாக ஆண்டவர் உங்களுக்கு உரிமை பேறு அருள்வார் என்பது தெரியும் அல்லவா? நீங்கள் உங்கள் ஆண்டவர் கிறிஸ்துவுக்காகவே வேலை செய்யுங்கள் என்று புனித பவுல் கொலோசெயருக்கு எழுதிய திருமுகம் மூன்றாவது அதிகாரம் இருபத்தி மூன்று இருபத்தி நான்கில் இவ்வாறு கூறுவதை நாம் பார்க்கின்றோம். ஆண்டவர் நமக்கு என்று என்ன வேலையை கொடுத்திருக்கின்றாரோ அந்த வேலையை நாம் உற்சாகமாக அதை ஆண்டவருக்கே செய்வதாக எண்ணி செய்ய வேண்டும் என விவிலியம் அநேக இடங்களில் கூறுகின்றது. அது நமக்கு வருமானத்தை கொடுக்கும் வேலையாக இருக்கலாம், நம் தொழிலாக இருக்கலாம், வீட்டு வேலையாக இருக்கலாம், அல்லது வேலையிலிருந்து ஓய்வு பெற்று நம் அன்றாட தேவைகளை நாமே கவனித்து கொள்ளும் வேலையாக கூட இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் அதை உற்சாகமாக, உண்மையும் உத்தமமுமாக, நேர்மையாக ஆண்டவருக்கே செய்வதாக எண்ணி செய்ய வேண்டும். எனக்கு நிரந்தரமான வேலைங்க, நல்ல சம்பளம், யாரும் என்னை வேலையிலிருந்து தூக்கவே முடியாது, அதனால நான் ஏன் என்னையே வருத்தி கொண்டு வேலை செய்ய வேண்டும் என்று நாம் நினைத்தோம் என்றால் நம்மை போல பரிதாபத்திற்குரியவர்கள் யாரும் இருக்க முடியாது. ஆம், உண்மையாக வேலை பார்த்தால் அபரிமிதமான நன்மைகளை நாம் ஆண்டவரிடமிருந்து பெற்றுக்கொள்வோம் என்பதற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு தானியேல். எதிரிகளின் சூழ்ச்சியினால் தானியேல் சிங்க குகையில் போடப்பட்ட பொழுது மிகவும் அற்புதமாக அவர் ஒருவித சேதமும் இன்றி தப்புவிக்கப்பட்டார். ஏன்? அவரே கூறுவதை கேட்போமே. என் கடவுள் தம் தூதரை அனுப்பி சிங்கங்களின் வாய்களை கட்டி போட்டார். அவை எனக்கு தீங்கு எதுவும் செய்யவில்லை. ஏனெனில் அவர் திருமுன் நான் மாசற்றவன். மேலும் அரசரே, உம் முன்னிலையிலும் நான் குற்றமற்றவனே என்று மறுமொழி கொடுத்ததை தான் தானியேல் ஆறு இருபத்தி ரெண்டில் பார்க்கிறோம். உம் முன்னிலையிலும் நான் குற்றமற்றவன். ஆம், தானியேல் தன் வேலையில் பிரமாணிக்கமாய் இருந்ததால் அவரின் எதிரிகளால் அவரிடத்தில் குற்றம் சாட்டுவதற்குரிய எந்த தவறையும் ஊழலையும் கண்டுபிடிக்க முடியவில்லை. ஏனெனில் அவர் நேர்மையாய் நடந்து கொண்டார். அவரிடம் எந்தவித தவறும் ஊழலும் காணப்படவில்லை என தானியேல் ஆறு நான்கில் பார்க்கிறோம். ஆம் அன்பானவர்களே, தானியேலின் நேர்மையும் தன் வேலையில் அவர் காட்டிய உண்மையும் அவருக்கு எதிரிகளை சம்பாதித்து கொடுத்தாலும் மிகப்பெரிய பரிசை ஆண்டவரிடமிருந்து பெற்று தந்தது. பசியோடு இருந்த சிங்கங்களின் வாய் கட்டப்பட்டு அவர் உயிர் பிழைக்க வைத்தது. அது மட்டுமல்ல, அவரை எதிர்த்தவர்களின் எலும்புகளையும் அவர்களது குடும்பத்தினரின் எலும்புகளையும் இதே சிங்கங்கள் நொறுக்கி போட்டதையும், அனைத்திற்கும் மேலாக பிற தெய்வத்தை வணங்கிய அரசன் ஒரு அறிக்கையின் மூலமாக தன் நாட்டினர் அனைவரும் தானியேலின் கடவுளுக்கு அஞ்சி நடக்க வேண்டும், அவரே வாழும் கடவுள், அவரே மீட்ட மீட்பவர் என்றெல்லாம் நம் தேவனை புகழ் பாட வைத்தது. ஒரு மனிதனின் விசுவாசமுள்ள உழைப்பு ஒரு நாட்டையே நம் தேவன் பக்கம் திருப்பி அவனை மரணத்திலிருந்து அதிசயத்தக்க வகையில் காப்பாற்றியதை நினைக்கும் பொழுது நம் தேவன் எப்பேற்பட்ட கரிசனமான எஜமானன், நீதிபரர் என புரிந்து கொள்ள முடிகிறது. ஆம் அன்பானவர்களே, நீங்களும் கூட நான் நேர்மையாக உழைக்கிறேன், அப்படி இருந்தும் என் உழைப்புக்குரிய அங்கீகாரமே கிடைக்கலையே, என் மேல் அதிகாரி எனக்கு தர வேண்டிய பதவி உயர்வை தர மறுக்கின்றாரே, நான் கடவுளுக்கு அஞ்சிதானே தொழில் செய்கின்றேன், அப்படி இருந்தும் எனக்கு ஏன் லாபம் இல்லை என்று வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறீர்களா? கவலைப்படாதீர்கள். நம் தேவன் ஒரு நீதிபரர். அவருக்கு அஞ்சி வேலை செய்வதை காணாதவர் போல் கடந்து செல்கின்றவர் அல்ல. பதவி உயர்வு, வருமான உயர்வு, லாபம், அங்கீகாரம் வேண்டுமென்றால் நமக்கு கிடைக்காமல் போகலாம். ஆனால் ஏதாவது ஒரு வகையில் தானியேலுக்கு செய்தது போல நம்மை நிச்சயம் நம் ஆண்டவர் மகிழ்ச்சிக்குள்ளாக்குவார். நம் நேர்மைக்கு உரிய பரிசை கொடுக்காமல் அவர் போக மாட்டார். மற்றவர்களோடு ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது நம் பிள்ளைகள் ஒழுக்கமுள்ளவர்களாக உயர் பதவியில் இருப்பார்கள். நம் உடல் ஆரோக்கியமுள்ளதாக இருக்கும். நம் குடும்பத்தில் எப்பொழுதும் அமைதியும் சந்தோஷமும் சமாதானமும் ததும்பிக் கொண்டிருக்கும். ஏனென்றால் நாம் நம் வேலையில் உண்மையும் உத்தமமாக இருப்பதை இவ்வுலகம் காணாமல் போனாலும் விண்ணிலிருந்து பார்த்து கொண்டிருக்கிற நம் தேவன் நிச்சயம் அதை பார்ப்பார், வெகுமதி அளிப்பார். ஜெபம் செய்வோம். கரிசனையுள்ள எங்கள் எஜமானனே, எந்தவித கைமாறும் எதிர்பார்க்காமல் நாங்கள் வேலை செய்ய எங்களுக்கு கற்றுத்தாரும். ஆமென்.